வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் நான்காவது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் ஆழியுள் பூக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதென்று தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்திலோர் எம்பாவாய். இந்த நான்காவது பாசுரத்தில் ஆய்ச்சி ஆயர்குல பெண்கள் அனைவரும் மழைக்கு உண்டான தேவதையை பற்றி இந்த பாசுரத்தில் மழைக்கடவுளை வேண்டவில்லை. அவர்கள் மழைக்கடவுளுக்கு கட்டளை இடுகிறார்கள். ஆயர்குல பெண்கள் கையில் உள்ளதை மறைக்காதே, நீ கைகரைவேல் என்பதால் எதையும் கையிலிருந்தும் மறைக்காதே என்பது இதனுடைய பொருளாகும். கடவுளே, நீ வள்ளல் தன்மையோடு வாரி வாரி வழங்க வேண்டும் என்று ஆட்சிய பெண்களானப்பட்டவர்கள் ஆயர்குல பெண்கள் கண்ணனுக்கு கட்டளை இடுகிறார்கள். சுபமஸ்து ததாஸ்து.